Mallikarjun Kharge நேற்று பெரிய விருந்து வச்சாரு நைட்டு. அதுல rahul gandhi ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. நீங்க பிரமாதமா பண்ணிட்டீங்க, எல்லா எதிர்கட்சி எம்பிஸும் பம்ப் பண்ணாங்க. அதை தவிர்த்து டிஎம்கே ஒரு தலைவர் ஸ்டாலினோட பேச வச்சாரு ராகுல. நீங்க நன்னா பண்ணிட்டீங்கன்னு வேற சொன்னா ராகுல் ரொம்ப குஷி ஆயிட்டார். பல தலைவர்கள் rahul gandhi உள்ள ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருக்காரு. நம்ம என்ன செஞ்சாலும் காங்கிரஸ், ஏன்னா அவர் நினைச்சாரு இருபத்தி நாலுல இவன் நாத்திலாம் வந்துடலாம், அது நடக்கல. ஏன்னா சீட்டு குறைஞ்சிச்சு பிஜேபிக்கு. ஆனா என்டிஏ பாத்தீங்கன்னா அது முன்னூறு கிட்ட தாண்டிடுச்சு. இந்த ரெண்டு மர்ம நபர்கள் கதை வந்துருச்சு. அப்ப இந்த ரெண்டு மர்ம நபர்கள் ராகுல் காந்தியிடம் என்ன சொன்னார்கள்? யார் இந்த மர்ம நபர்கள்? யாரு ஓட்டு இவங்களுக்கு கொடுக்க முடியும் சொன்னாங்க? அப்ப அவங்க பிஜேபி ஆளா இருக்க முடியாது. அப்ப இந்த மாதிரி ரெண்டு நபர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்களா? sharad pawar எப்போதுமே இந்த மாதிரி பண்ணுவாருங்க. கூட இருக்கிற மாதிரியும் காமிப்பாரு, இந்த பக்கம் குழியும் தோண்டுவாரு. ஏன்னா அவர் எப்படி இந்த இடத்துல ஒண்ணும் இப்ப நமக்கு ஃபியூச்சர் எப்படியாவது மகாராஷ்டிரால ஆட்சியில பங்கெடுக்கணும்னு அவர் கிளம்பிட்டார். டிஎம்கே தலைவர்கள் உள்பட உள்ளுக்குள்ள நம்புறது இல்லை இதுல ஏதாவது உண்மை இருக்குன்னு. ஆனா வெளியில சரி மோடிக்கு எதிர்த்து எந்த ஆயுதம் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒத்துழைக்கிறாங்க. அதனால என்னன்னா rahul gandhi ரொம்ப இதுவா இருக்காரு. எல்லா எதிர்கட்சிகளும் பின்னாடி வந்துருச்சு. நேற்றுக்கு முன்னூறு எம்பிஸ் வந்துட்டாங்க. ஆட்சி நம்ம பிடிக்க போறோம். எப்படி பிடிப்பீங்க?
ரியல் ஒன் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் delhisekariyer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா சார், வணக்கம்.
இப்போ டெல்லியில தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணி சென்ற அந்த rahul gandhi உள்ளிட்ட எம்பிக்கள் கைது செய்யப்பட்டதுக்கு தமிழக முதலமைச்சர் m k stalin உள்ளிட்டவர்கள் தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய அளவுல கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான செயல் அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, இப்ப அதிமுக சட்டசபை உறுப்பினர்கள் கோட்டையை சுத்தி வர இருக்கிற புரோஹிபிட்டரி ஆர்டர்ஸ் வயலேட் பண்ணிட்டு போனா அவங்கள சென்னை போலீஸ் கைது செய்தால் அது ஜனநாயகத்துக்கு, தமிழ்நாடு ஜனநாயகத்துக்கு பெரிய பாதிப்பா? இல்ல ஒரு சட்டவிரோதமான செயல்ல? இது சாதாரணங்க. புரோஹிபிட்டரி ஆர்டர்ஸ் வயலேட் பண்ணா அரெஸ்ட் பண்ணுவாங்க. நேத்தி அவங்கள என்ன பண்ணாங்க, அங்க போக விடல, அப்புறம் விட்டுட்டாங்களே. அதை தவிர்த்து இல்ல, அதை தவிர்த்து mallikarjun kharge நேற்று பெரிய விருந்து வச்சாரு நைட்டு. அதுல rahul gandhi ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. நீங்க பிரமாதமா பண்ணிட்டீங்க, எல்லா எதிர்கட்சி எம்பிஸும் பம்ப் பண்ணாங்க. அதை தவிர்த்து டிஎம்கே ஒரு தலைவர் ஸ்டாலினோட பேச வச்சாரு ராகுல. நீங்க நன்னா பண்ணிட்டீங்கன்னு வேற சொன்னா ராகுல் ரொம்ப குஷி ஆயிட்டார். பல தலைவர்கள் நீங்க ரொம்ப நல்லா பண்றீங்க அப்படி இப்படின்னு இது பண்றாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பேசிக்கிறது என்னன்னா, இது என்ன மேட்டர் இவர் எடுத்துட்டு இருக்காரு, என்ன ப்ரூஃப் இருக்குது? இப்ப பாருங்க, தேர்தல் ஆணையத்துல என்ன பிரச்சனைன்னா, உங்களுக்கு தேர்தல் மேட்டர்ல ஏதாவது பற்றாக்குறை இருந்ததுன்னா, கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா நீங்க தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லணும். இங்க கம்ப்ளைண்ட்டை நீங்க சொன்னீங்கன்னா அவங்க சரி நாங்க விசாரணை செய்வோம்பாங்க. இங்க இங்க rahul gandhi என்ன பண்றாரு, கம்ப்ளைண்ட் வைக்கல, குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதாவது election commission ஒரு லட்சம் மேல உள்ள ஓட்டுகளை எது காங்கிரஸுக்கு வந்துச்சோ அந்த ஓட்டை அப்படியே எடுத்து பிஜேபி கொடுத்துட்டாரு, பிஜேபி ஜெயிக்க வச்சாரு. இந்த மாதிரி இருபத்தைந்து தொகுதியில தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்ததுங்கிறாரு. இது குற்றச்சாட்டு. இப்ப நீதிபதி முன்னாடி இல்ல நீதி அரசர் மேல நீங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். இந்த மாதிரி ஒருத்தருக்கு எதிர்த்து இல்லை உங்க நிலத்தை யாரோ வாங்கிட்டா நீங்க சிவில் கோர்ட்ல கம்ப்ளைண்ட் பண்றீங்க. அதுக்கு அந்த சிவில் நீதி அரசர் மேல சொன்னி நீங்க தான் புடிங்க அவங்கள்ட்ட கொடுத்தேன்னு சொன்னீங்கன்னா அந்த நீதி அரசர் என்ன பண்ணுவாரு? நீ என்ன மேலேயே சார்ஜ் வைக்கிறீங்க, நான் என்ன விசாரணை பண்றது? சரி, அப்படி விசாரணைனா நீங்க ஒரு எழுதி கொடுங்க, அபிடேவிட் மாதிரி கொடுங்க. இவர் மாட்டேங்கிறாரு. ஏன்னா பொய்யா ஆச்சுன்னா அது மேல தண்டனை வந்துடும், அது மேல ஆக்ஷன் எடுக்கும். ஆனா இதை வந்து எதிர்கட்சிகள் உள்ள புரிஞ்சுட்டாங்க, இவர் சும்மா ஒண்ணு இல்லாத விஷயத்த பெருசு பண்றாரு. ஏன்னா மகாராஷ்டிரால ஆச்சு. ஏன்னா அவர் அவர் என்ன காரணங்கள்லாம் சொல்றாருன்னா, அன்னைக்கு தன் வீட்டுல அஞ்சு சுனேரி பாக்ல பெரிய விருந்து கொடுத்து எல்லாருக்கும் இது போட்டு காமிச்சார், ஸ்லைடெல்லாம் போட்டு காமிச்சார். ஆனா கர்நாடக காங்கிரஸ் தலைவர்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க. நம்ம சித்தராமையாவும் சொல்றாரு. ஏன்னா மாதேவபுரா இருக்கு பாருங்க பெங்களூர்ல, அது ஐடி சிட்டிங்க. ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க வீடு மாறிட்டே இருப்பாங்க, உத்தியோகம் மாத்திட்டே இருப்பாங்க, கம்பெனி மாத்திட்டே இருப்பாங்க. இது புதுசு இல்லைங்க. யங் யங் பர்சன்ஸ் எல்லாம் நல்லா அப்புறம் டப்பு டப்பு தாவுவாங்க, அட்ரஸ் மாறும். இந்த மாதிரி பல இது பாருங்க, எல்லா மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிருக்கு. ஆனா இவர் rahul gandhi என்ன சொல்றாரு எதிர்கட்சி தலைவருக்கு, இது பாருங்க, நமக்கு ஒப்பீனியன் போல் நம்ம சைட்ல இருந்துச்சு, எக்ஸிட் போல் நம்ம சைட்ல இருந்தது, ஆக்சுவல் போல் ஏன் நமக்கு வரல அந்த சீட்டு? இதெல்லாம் ஒரு காரணம் election commission இல்லைங்க. எக்ஸிட் போலும் ஒப்பீனியன் போலும் இதை வச்சுட்டு நீங்க ஜெயிப்பீங்களா தோப்பீங்களான்னு அதை முடிவு பண்ண முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, rahul gandhi இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, ஆன்டி இன்கம்பென்சி, அதாவது ஒரு கட்சியோ ஒரு ஆட்சியோ ஐந்து ஆண்டு காலம் இருந்ததுன்னா அதை எதிர்த்து மக்கள் இருப்பாங்க, அதனால ஒரு மாற்றம் ஆசைப்படுவாங்க. ஆனா அந்த மாற்றம் ஏன் ஆசைப்படலை? ஏன் தொடர்ந்து மக்கள் ஏன் மோடிக்கு ஓட்டு போடுறாங்க? அப்ப ஏதோ வம்பு இருக்குது அப்படின்னு எல்லாம் அவரே யோசிக்கிறாரு. இது என்னங்க சிவா சார், rahul gandhi உள்ள ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருக்காரு. நம்ம என்ன செஞ்சாலும் காங்கிரஸ், ஏன்னா அவர் நினைச்சாரு இருபத்தி நாலுல இவன் நாத்திலாம் வந்துடலான்னு, அது நடக்கல. ஏன்னா சீட்டு குறைஞ்சிச்சு பிஜேபிக்கு. ஆனா என்டிஏ பாத்தீங்கன்னா அது முன்னூறு கிட்ட தாண்டிடுச்சு. அதனால பிரதமர் மூன்றாம் தரம் பிரதமர் ஆயிட்டாரு நரேந்திர மோடி. அது இவருக்கு மனசுல ஒத்துக்கல. இவர் எப்படி வந்துட்டாரு எப்படி வந்துட்டாரு சரி, இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா என்னன்னா இந்த பிரச்சனை எப்படி பாருங்க, இவர் இப்படி பண்ண பண்ண எதிர்கட்சிகள் தலைவர்கள் அதுல சரத்பவார் இன்னொரு பாம்பை போட்டிருக்காரு, அது பாத்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு, மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்பாக இரண்டு நபர்கள் என்னை சந்தித்தார்கள், உங்களுக்கு நாங்க எலெக்ஷன்ல உங்களுக்கு நூத்தி அறுபது சீட்டு கொடுத்துடுறோம், மாத்தி கொடுத்துட்றோம். இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதி இருக்குது மகாராஷ்டிரா சட்டசபையில, நூத்தி அறுபது உங்களுக்கு தந்துடுறோம். அந்த நபர்களை நான் ராகுல் காந்தியிடம் அனுப்பித்தேன். அவர்கள் ரெண்டு நபர்கள் ராகுல் காந்தியை போய் சந்தித்தார்கள். பிறகு நாங்கள் முடிவு செய்தோம், இல்ல இல்ல நம்ம தேர்தலில் நம்ம ஜெயிச்சிருவோமே அப்படின்னு. அப்ப இந்த ரெண்டு நபர்கள் யாருன்னு சரத்பவார் சொல்ல மாட்டேங்கிறார். இல்ல இல்ல எனக்கு தெரியாது, அவங்க மொபைல் நம்பர் வச்சிருக்கீங்களான்னு பத்திரிகை தெரியாதுங்கிறார். இப்ப இந்த ரெண்டு மர்ம நபர்கள் கதை வந்துருச்சு. அப்ப இந்த ரெண்டு மர்ம நபர்கள் ராகுல் காந்தியிடம் என்ன சொன்னார்கள்? யார் இந்த மர்ம நபர்கள்? யாரு ஓட்டு இவங்களுக்கு கொடுக்க முடியும் சொன்னாங்க? அப்ப அவங்க பிஜேபி ஆளா இருக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு வெற்றி வாங்கி தரணும்னு நினைக்கிறவங்க பிஜேபி சைடா இருக்காது. அப்ப யார் அவர்கள்? Who are the middle men? தேர்தல் ஆணையத்துக்கு ஓட்டை மாத்தி தரேன்னு சொல்றது யார்? அந்த மர்ம நபர்களோட செயலை election commission கட் பண்ணிருந்தனால rahul gandhi கோவமா? இதற்கிடையே சஞ்சய் ரவுத் இருக்கார் பாருங்க, நம்ம உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவோட தலைவர். அவர் சொல்றாரு, இல்ல இந்த ரெண்டு நபர் மர்ம நபர் எங்களை எங்க கட்சி தலைவர் உத்தவ் தாக்கரே சந்தித்தார். அப்போ மகா விகாஸ் அகாடி நவம்பர் இருபத்தி நாலுக்கு முன்பாக எப்ப மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் நடந்துச்சோ அதுக்கு முன்பாக இந்த பெரு மூன்று தலைவரை பார்த்து என்ன ஃபார்முலா வைத்தார்கள்? அவர் ரெண்டு பேர்கள் யார்? சரத்பவார் கேட்டா சொல்றது எனக்கு நம்பர் இல்லை, ஒண்ணு இல்லை, அவங்கள எனக்கு யாருன்னே தெரியல. யாரு தெரியாதால எப்படி பெரிய தலைவர் பார்க்க முடியும்? நீங்க போக போய் யாரையா பார்க்க முடியுமா? அதாவதுங்க சிவா சார், எவ்வளவுக்கவ தான் எக்ஸ்போஸ் பண்றேன்னு போறாலும் இன்னும் பெரிய விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆகிட்டு போறது. இல்ல புதுசா இப்ப சரத்பவார் சொன்னது ராகுல் காந்திக்கு பாதகமா சாதகமான்னு இப்ப பாருங்க. rahul gandhi election commission அடிக்கிறாரு. இதுல என்னங்க, முதல்ல இவிஎம் சரியில்லை சொல்லிட்டு இருந்தாங்க, ஓட்டிங் மெஷின்ல கோளாறு, அதுல ஒண்ணுமே வந்து ஒன்றும் ப்ரூஃப் கிடையாது, எலெக்ஷன் கமிஷனுக்கு அதுல எல்லாம் ஒன்றும் கோளாறு இல்லைன்னு. இப்ப அடுத்தது என்னன்னா இந்த மாதிரி தேர்தல் எங்கள்கிட்ட இது பிடிங்கி அங்க கொடுத்துட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள எதிர்கட்சிகள் நடக்கிறது என்னன்னா, rahul gandhi ஒரு அபத்தமான விஷயம் சொல்றாரு. இங்க பாருங்க, எலெக்ஷன் ஓட்டர் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா வருடா வருடம் வருது. ஜனவரி மாசம் எல்லா கட்சிகளோட பூத் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க அதை பாக்குறாங்க. ஏதாவது கோளாறு இருந்தா உடனே ப்ரொடெஸ்ட் ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க, அதை கரெக்ஷன் ஆகும். இது நார்மலா எல்லா மாநிலங்கள்லையும் நடக்குது. இதுல கான்ட்ரடிக்ஷன் இருக்குது சிவா சார். ஒரு பக்கம் இதுக்கெல்லாம் என்ன இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் பட்டியல் எடுத்துட்டு போயிட்டு யார் இருக்காங்க யார் இல்லை. இப்ப பீகார்ல என்ன கண்டுபிடிச்சாங்க, பதினேழு லட்சம் பேர் மேல அவங்கெல்லாம் இது ஆயிடுச்சு, அவங்கெல்லாம் காலமானவர்கள் பேர் இருக்குது.
சார், இப்போ சரத்பவார் வந்து ராகுல் காந்தியை சிக்க வைக்க பாக்குறாரா சார்? அந்த ரெண்டு பேர் அப்படிங்கிற மர்ம நபர்கள் ரெண்டு பேர் அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சு ராகுல் காந்தியை ஏதாவது சிக்க வைப்பதற்கான வேலையில சரத்பவார் கூட இருந்தே செயல்படுகிறாரா சார்? எப்படி பார்ப்பது?
சரத்பவார் எப்போதுமே இந்த மாதிரி பண்ணுவாருங்க.
கூட இருக்கிற மாதிரியும் காமிப்பாரு, இந்த பக்கம் குழியும் தோண்டுவார். ஏன்னா அவர் எப்படி இந்த இடத்துல ஒன்றும் இப்போ நமக்கு ஃபியூச்சர் எப்படியாவது மகாராஷ்டிரால ஆட்சியில பங்கெடுக்கணும்னு அவர் கிளம்பிட்டார். rahul gandhi இதுவரையிலும் இந்த ரெண்டு நபரை பத்தி கண்டுக்கல. அது தவிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற டிஎம்கேக்கு சாதகமா இருக்கிற டிவி சேனல் இதை பத்தி விமர்சனமே ஆகல, இந்த நியூஸே காமிக்கல, மறைச்சிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி ரெண்டு நபர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்களா, அஸ்ஸாமுக்கு போறாங்களா, மேற்கு வங்காளத்துக்கும் போறாங்களா, கேரளத்துக்கும் போறாங்களா?
அடுத்த கேள்வி அதான் சார் கேட்கலாம்னு நினைச்சேன்
யார் இந்த ரெண்டு நபர்? கேட்டா எனக்கு ஞாபகம் இல்லை, இவங்க யாரு இல்லைன்னு இவர் ஒரு பலூன் விட்டுட்டார். பாமை விட இந்த பலூன் பெருசா வெடிக்கிறதுக்கு இருக்கு.
சார். இப்போ rahul gandhi தலைமையில தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் இந்த நிகழ்வுக்கு திமுக எம்பிக்களும் சப்போர்ட் பண்ணி உள்ள இருந்துட்டு இருக்காங்க. அப்ப தமிழகத்துல திமுக வந்து பாத்தீங்கன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் எல்லாம் பெருவாரியான வெற்றியை பெற்றிருக்கிறது. அப்போ இந்த தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான போர்ல திமுக கலந்துகிட்டு இருக்கக்கூடிய நிகழ்வு, தமிழக தேர்தல் கடந்த கால முடிவுகள் எப்படி புரிந்து கொள்வது சார்?
பாருங்க, இது இங்க பாராளுமன்றத்தை பத்தி வர குற்றச்சாட்டு அது தமிழ்நாடுக்கு பொருந்தும்னு எல்லாரும் சொல்லுவாங்கல்ல. அப்ப இவங்க திருப்பி திருப்பி ஜெயிச்சுட்டு இருக்காங்க. ஒப்பீனியன் போல்ல இவங்களுக்கு நல்லாவே காமிக்கிறாங்க. அது மக்கள் ஆதரவால திருப்பி வர்றாங்களா, இல்ல ஏதாவது பண்ணி election commission அதிமுக ஓட்டை பிடிங்கி டிஎம்கே கொடுக்குறாங்களா? அந்த மாதிரி நம்ம ஒரு கருத்து வச்சா என்ன சொல்லுவாங்க, இது என்ன பித்தலாட்டம் இது? மக்கள் ஆதரவு இருந்தால் தான் ஆட்சி பிடிக்க முடியும். அது டிஎம்கே தமிழ்நாட்டில் இருக்கட்டும், பிஜேபி உங்களுக்கு மத்திய அரசா இருக்கட்டும். இந்த மாதிரி பாருங்க, போய் இதாவது உங்க கட்சி பெர்ஃபார்ம் பண்ணலைன்னா நீங்க இந்த மாதிரி சல்சாப்லாம் தேடுறீங்க. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இது காங்கிரஸுக்கு நல்லது இல்லை. ஏன்னா இந்த கேள்வி இப்ப மூன்றாம் முறை திருப்பி ஆட்சிக்கு, இப்ப திருப்பி டிஎம்கே ரெண்டாம் முறை ஜெயிச்சிருக்கிறாங்க, பேக் டு பேக் வந்துருன்னு சொல்றாங்க, மீண்டும் ஸ்டாலின் பேசுறாங்க. அப்போ மீண்டும் மீண்டும் ஸ்டாலின்னா அப்ப நம்ம என்ன எடுத்துக்கிறது? மக்களுக்கு ஆதரவு இல்லாம ஒருவரா? அப்படி வந்தாருன்னா அத அந்த தேர்தல் முடிவை rahul gandhi எதிர்ப்பாரா இல்ல வரவேற்பாரா? இல்ல எதிர்கட்சினா ஓகே, நம்ம ஜெயிச்சா இவிஎம் ஓகே, நம்ம ஜெயிச்சா இசி ஓகே. இது பாருங்க, மக்கள் மத்தியில என்ன வருதுன்னா, நமக்கு சா ஜெயிக்க முடியலன்னா தேர்தல் ஆணையத்தை குற்றச்சாட்டுல போடுறது. ஆனா ஒண்ணுங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, rahul gandhi நிஜமாவே அவர் சொல்ற இதுல எல்லாம் பிரச்சனை இருக்குன்னா இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஓட்டை திருடி election commission பிஜேபி கொடுத்துட்டார் சொல்றாரு பாருங்க, அதுக்கு எந்த விதமான ஆதாயம் ஒரு ஆதாரமே இல்லாத ஒரு குற்றச்சாட்டு. இதுக்கு தாங்க எல்லா மாநிலங்கள்லயும் எஸ்ஐஆர் தேவை. அதை தவிர்த்து டோர் டு டோர் சேவை, ஒரு ஒரு வீட்லயும் மணி அடிச்சு கேட்கணும், ஓட்டர் யாரு, ஐடென்டிட்டி யாரு, இறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, இல்லை வீடு மாறி போனவங்க எத்தனை பேர், பிசிக்கல் வெரிஃபிகேஷன் பண்ணணும்.
இது தேவை. ஆனா இங்க என்ன காங்கிரஸ் எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க, டிஎம்கே உள்பட பீகார்ல எதுக்குறாங்க, அங்கெல்லாம் அங்கெல்லாம் கேட்காதீங்க, எஸ்ஐஆர் பண்ணாதீங்க. இதுல கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி இருக்குது. கங்கரா காங்கிரஸ்ல இருக்கிற சீ அதாவது கர்நாடகால சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர் கர்நாடகா அரசு காங்கிரஸ் அரசு நியமனம் பண்ண ஆபீசர் தான். அதனால்தான் ராஜண்ணா சொல்றாரு, இது என்ன பித்தலாட்டம் இது. அது கடுப்பா இருக்காரு rahul gandhi, கோவம் வந்துருச்சு,
கூட இருந்துட்டு சொந்த கட்சியில இருந்துகிட்டே தனக்கு எதிராக செயல்படுறாங்க. அதாவது எதிரில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் எதிர்த்து குரல் கொடுப்பாங்க அப்படின்னா சொந்த கட்சியில இருந்தே ஒரு பூகம்பம் வெடிக்கிறது அப்படிங்கிற கோபம் rahul gandhi க்கு அதிகமாயிருக்கும். என்ன சார்?
நம்பிக்கை போயிடுச்சுங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. rahul gandhi சொல்வதை காங்கிரஸ் தலைவர்களும் சரி, எதிர்கட்சிகள் தலைவரும் சரி, டிஎம்கே தலைவர்கள் உள்பட உள்ளுக்குள்ள நம்புறது இல்லை இதுல ஏதாவது உண்மை இருக்குன்னு. ஆனா வெளியில சரி மோதிக்கு எதிர்த்து எந்த ஆயுதம் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒத்துழைக்கிறாங்க. அதனால என்னன்னா rahul gandhi ரொம்ப இதுவா இருக்காரு, எல்லா எதிர்கட்சிகளும் பின்னாடி வந்துருச்சு. நேற்றுக்கு முந்நூறு எம்பிஸ் வந்துட்டாங்க, ஆட்சி நம்ம பிடிக்க போறோம். எப்படி பிடிப்பீங்க? அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி உங்களுக்கு இருபத்தி ஒன்பதுல நடந்த பிறகுதான்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.